Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இப்போ நாம் எங்கே வந்திருக்கிறோம்னா கரூர் மாவட்டத்தில் கரூர் பரமத்திக்கு பக்கத்தில் இருக்கிற மோலபாளையம் உத்தண்ட வேலாயுத சுவாமி கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. இது வந்து எங்கள் அம்ச்சியூர் கோயிலுங்க. இந்த பின்னாடி தெரிகிறது தாங்க உத்தண்ட வேலாயுத சுவாமி கோயிலுங்க. இதை நாங்கள் ஃபேமிலியோடு வந்திருக்கிறோம். இது பாருங்க தங்கச்சி. இந்த மொட்டைக்குட்டி வந்து நட்பவிங்க பேர்.
ஹாய் சொல்லு.
ஹாய் அக்கா பொண்ணுங்க. ஹாய் சொல்லிடு. Hi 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 hi
hi guys சொல்லு.
hi guys, எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நீ சொல்லு அத்து. ஹாய் காய்ஸ்.
இந்த இது வந்து அக்கா பையனுங்க, பேர் ஆத்விக். சொல்லிடு ஹாய் சொல்லிடு.
ஹாய் காய்ஸ் சொல்லு அத்து. Hi guys.
இதோ அங்கே பாருங்க, பெரியம்மா, சித்தி, தம்பி எல்லாம் இருக்காங்க. இந்த பெரியம்மாங்க, சித்தி, இந்த தம்பி.
ஹாய்.
காலையில் நேரமே வீட்டிலேருந்து கிளம்புனதுனால காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து வீட்லேயே செஞ்சு கொண்டு வந்துட்டோங்க. இப்போ வந்து நம்ம மலையடிவாரத்தில் தான் இருக்கிறோங்க. இங்கே வந்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம மலை மேலே போய் உத்தண்ட வேலாயுத சுவாமியும் மரகதீஸ்வரர் மரகதவல்லி அம்மனையும் தரிசனம் பண்ணலாங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என் பேர் Vikas Natarajan. Welcome to my channel. Subscribe பண்ணி மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக காமிக்குங்க. இந்த வீடியோ சூப்பராக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லாக பாருங்க. மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிருங்க. கரூர் பரமத்திலிருந்து நொய்யல் போகிற ரோட்டில் கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னாவே மோலபாளையம் மரகதீஸ்வரர் கோவில்னு போட்டு போர்டு இருக்குங்க. அந்த போர்டை தாண்டோன்னே இருக்கிற தண்ணி டேங்க் கிட்ட ஒரு ரைட் கட் ஆகுங்க. அந்த ரைட்டில் போனீங்கன்னா மலையடிவாரத்தை நம்ம ரீச் பண்ணிடலாங்க. அங்கே தெரிகிறது தாங்க மோலபாளையம் மரகதீஸ்வரர் கோவிலுங்க. அந்த கோவிலில் தாங்க உத்தண்ட வேலாயுத சுவாமியும் தரிசனம் கொடுக்குறாருங்க. அந்த கோவிலுக்கு தான் நம்ம இப்போ போக போகிறோங்க. இதுதாங்க உத்தண்ட வேலாயுத சுவாமி மலை கோயிலுங்க. மலையடிவாரத்திலேயே உத்தண்ட வேலாயுத சுவாமி கோயிலுக்கு போகிற வழின்னு ஒரு வே போர்டு வச்சுருக்கிறாங்க. இந்த வழியாக போனால் மலை கோயிலுக்கு போயிடலாங்க. இந்த மோலபாளையம் மலை மேலேருந்து பார்க்கும்போது வியூ வந்து சூப்பராக இருக்குதுங்க. மழை பெஞ்சங்காட்டி இந்த மலை வந்து ரொம்பவே பசுமையாக இருக்குதுங்க. அங்கே தெரிகிறது தாங்க உத்தண்ட வேலாயுத சுவாமி கோயிலுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சுங்க. நீ வந்து நம்ம மேலே போய் சாமி தரிசனம் பண்ணலாங்க. இங்கே தெரிகிறது தாங்க அந்த காலத்தில் இருந்த படிக்கட்டுகளுங்க உத்தண்ட வேலாயுத சுவாமி கோயிலுக்கு வர்றதுக்கு. அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற இந்த புது படிக்கட்டுகள் வந்து கும்பாபிஷேகத்து டைமில் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. இந்த மலைக்கு வந்து நீங்கள் வண்டியிலையும் வந்துக்கலாங்க. பாதி மலை வரைக்கும் வண்டி மேலே வருங்க. அதிலிருந்து கொஞ்சம் தூரம் நீங்கள் படிக்கட்டுகளில் தாங்க நடந்து போகணும். இன்னமும் வந்து ரோடெல்லாம் போடலிங்க. இன்னும் எல்லாம் இந்த மலை வந்து கொஞ்சம் நிரவி விட்டு மண்ணாக தாங்க இருக்குது. நாங்கள் ஃபேமிலியோடு வந்தங்காட்டி கார்லேயே மலை மேலே வரைக்கும் வந்தாச்சுங்க. இடும்பன் சன்னதி வரைக்கும் கார் வருங்க. அதுலேருந்து மேலே வந்து நடந்து போகணுங்க. இதுதாங்க இடும்பன் சன்னதி.
இதுதாங்க இடும்பன். முருகப்பெருமானுக்கு முதல் முதல்ல காவடி எடுத்துகிட்டு வந்தது இடும்பன் தாங்க. இடும்பன் சன்னதியிலேருந்து மலை மேலே முருகர் கோயிலுக்கு போகிறதுக்கு ஒரு ஐம்பது அறுபது படிக்கட்டுகள் தாங்க இருக்குது. எல்லாருமே ஈஸியாக ஏறி போயிடலாங்க. அங்கே பாருங்க, நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்டு வந்தால் ஃபேமிலியில எல்லாம் ஃபோட்டோ செஷன் ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கேருந்து பார்க்கும்போது வியூ பாருங்கள், செமையாக இருக்குதுங்க. பச்சை பசேல்னு இருக்குதுங்க எல்லா பக்கமும். இன்னமும் வந்து இந்த கோயில் பெருசாக வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருக்குதுங்க. அதனால தான் இவ்வளோ அமைதியாக இருக்குதுங்க. இடும்பன் சன்னதியை தாண்டி முருகர் கோயிலுக்கு போகிற வழியில் கன்னிமார் சன்னதி இருக்குதுங்க. கன்னிமார் சன்னதியும் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போது மலை கோயிலுக்கு போக போகிறோங்க. கோயில் வந்து இன்னும் க்ளோஸில் இருக்குதுங்க. ஐயருக்கு கால் பண்ணியிருக்கிறோம், ஐயர் வரேன்னு சொல்லியிருக்கிறாருங்க. அதனால தான் இங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்குறோங்க. கோயில் ஓப்பன் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து நாம் கோயிலுக்குள்ளே வந்துட்டோங்க. இதுதாங்க உத்தண்ட வேலாயுத சுவாமி சன்னதிங்க. இப்போ தான் இந்த சன்னதி வந்து ஓப்பன் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கோயிலில் வந்து ரெண்டு கொடிமரம் இருக்குதுங்க. ஒன்று வந்து மரகதீஸ்வரருக்கும் இன்னொன்று வந்து உத்தண்ட வேலாயுத சுவாமிக்கும் அமைஞ்சிருக்குதுங்க. உத்தண்ட வேலாயுத சுவாமி சன்னதிக்கு முன்னாடி கன்னிமூல விநாயகரோட சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. கொங்கு நாட்டு கோயில்களுக்கே உண்டான தீபஸ்தம்பம் உத்தண்ட வேலாயுத சுவாமி சன்னதி முன்னாடியும் அமைஞ்சிருக்குதுங்க. மரகதீஸ்வரர் சன்னதி முன்னாடியும் அமைஞ்சிருக்குதுங்க. கார்த்திகை தீபத்தப்போ இந்த தீபஸ்தம்பத்தில் தாங்க தீபம் ஏற்றுவாங்க. இதுதாங்க உத்தண்ட வேலாயுத சுவாமிங்க. பின்னாடி தெரிகிறது உத்தண்ட வேலாயுத சுவாமியோட விமானங்க. இது வந்து மரகதீஸ்வரர் விமானங்க. இது வந்து மரகதவள்ளி அம்மனோட விமானம்ங்க. இந்த கோவில் வந்து மேற்கு பார்த்த முருகர் கோவிலுங்க. சிவபெருமானும் முருகப்பெருமானும் ரெண்டு பேருமே வந்து மேற்கு பார்த்து தாங்க வீட்டிருக்கிறாங்க. இது வந்து சந்திர பகவானோட சன்னதிங்க. அங்கே தெரிகிறது வந்து சூரிய பகவானோட சன்னதிங்க. இதோ இந்த இடத்துல வந்து அரப்பளீஸ்வரர் சன்னதி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த அரப்பளீஸ்வரர் தான் கொல்லிமலையில் வீட்டிருக்கிறாருங்க. அந்த அரப்பளீஸ்வரர் சன்னதி உத்தண்ட வேலாயுத சுவாமி கோவில்லையும் அமைஞ்சிருக்குதுங்க. இங்கே பாருங்க, இந்த மலைக்கோயிலிருந்து பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு கல்குவாரி தெரியுதுங்க மலை அடிவாரத்திலேயே. இப்போ வந்து அது லைவ்ல இல்லை அப்படின்னு நினைக்கிறேங்க.
எல்லா சிவாலயங்கள்லையும் அமைஞ்சிருக்கிற மாதிரி இங்கேயும் சுற்றுப்பிரகாரத்தில் துர்க்கை அம்மனும் சண்டிகேஸ்வரரும் வீற்றிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, மூணு தெய்வங்களோட விமான தரிசனமும் இப்போ நம்ம பார்க்குறோங்க. இது சனீஸ்வர பகவானோட சன்னதிங்க. இதுதாங்க சனீஸ்வர பகவான். சுற்று பிரகாரத்தில் காலபைரவரும் வீற்றிருக்கிறாருங்க. இது வந்து நவகிரக சன்னதிங்க. இந்த உத்தண்ட வேலாயுத சுவாமி கோயிலில் அரச மரமும் வேப்ப மரமும் ஒரு சேர வளர்ந்துருக்குதுங்க. இதை இப்போ நீங்கள் பார்க்கறது தாங்க அது. இந்த மாதிரி அரசும் வேம்பும் ஒரே இடத்துல ஒரு சேர வளர்றது ரொம்பவே அற்புதமான விஷயங்க. அது வந்து இந்த உத்தண்ட வேலாயுத சுவாமி கோயிலில் இருக்குதுங்க. இப்போ நாம் இந்த உத்தண்ட வேலாயுத சுவாமி கோயிலிருந்து நல்லபடியாக சாமி தரிசனம் பண்ணிட்டு கிளம்ப போகிறோங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது எங்கள் அமுச்சியூர் கோயிலுங்க. பல வருஷம் கழிச்சு இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோங்க. தரிசனம் வந்து நல்லபடியாக இருந்துச்சுங்க. இன்னமும் இந்த கோயில் வெளி உலகத்துக்கு தெரிய வரலீங்க. அதனால தான் இந்த கோவிலில் வந்து கூட்டம் கம்மியாக இருக்குதுங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படிங்கிற எக்ஸாக்ட் லொக்கேஷனை நான் இந்த வீடியோட ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேங்க. அது மட்டும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷனில் இந்த கோயிலோட லொக்கேஷனையும் கொடுக்குறாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு தெரியாதவங்க அந்த லொக்கேஷன் பார்த்து கூட இந்த கோயிலுக்கு வரலாங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஆல்ரெடி இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்திருந்தீங்கனாலும் கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. நன்றி, வாழ்க வளமுடன். மீண்டும் வேறொரு தகவலுடன் சந்திப்போம்.